பொய் பொய் இவங்க சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்க. இவங்க சொல்கிற மாதிரி வங்கதேசத்தில் இராணுவ ஆட்சிலாம் வரவே வராது. இப்படி தாங்க இப்போ வந்துக்கிட்டு இருக்க நியூஸுக்கு muhammad yunus வந்து பதறி போய் பதில் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். வங்கதேசத்தில் என்ன மாதிரி பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நமக்கு வந்து தெரியும். இப்படி இருக்கும்போது இப்போ என்ன தகவல் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா, வங்கதேசத்தில் muhammad yunus அவர்களோட ஆட்சி கவிழ்க்கப்பட்டு இராணுவ ஆட்சி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக வந்திருக்கு. ஏன்னா இராணுவ தளபதி வாக்கருஸ்ஸமான் வந்து muhammad yunus மேலே பெரிய அதி அதிருப்தியில் இருக்காரு அப்படின்னு இந்த மாதிரி தகவல் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ இந்த மாதிரி நியூஸ் வர்றதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, வங்கதேசத்தோட இராணுவ தளபதியான வாக்கருஸ்ஸமான் வந்து முக்கியமான இராணுவ அதிகாரிகளை கூப்பிட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் மீட்டிங் வந்து நடத்திருக்காரு. அந்த இம்பார்ட்டன்ட் மீட்டிங்கில் என்ன மாதிரி விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறதா இப்போ நியூஸ் வந்துட்டு இருக்கு அப்படின்னா, இப்போ muhammad yunus ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் வங்கதேசத்தோட நிலைமை ரொம்ப மோசமாக வந்து போய்கிட்டு இருக்கு. வங்கதேசத்தில் அங்கங்கே போராட்டங்கள் இது மாதிரி வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதனால எதையாவது பண்ணி இப்போ முகமது யூனஸோட ஆட்சியை வந்து கவிழ்க்கணும் அப்படின்னு வங்கதேசத்தோட இராணுவம் பெரிய மாஸ்டர் பிளான் போட்டிருக்கதா இந்த மாதிரி தகவல் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ இதை பற்றி muhammad yunus என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போ வர தகவல் எல்லாமே பொய். ஏன்னா நாங்கள் எப்போ இடைக்கால அரசாக பொறுப்பேற்றோமோ அப்போ இருந்து இப்போ வரைக்கும் போலி புரளிகள் திருவிழா தான் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. எக்கச்சக்கமான நியூஸ்லையும் சரி, சோசியல் மீடியாலையும் சரி நிறைய ஃபேக் நியூஸ் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி தான் இப்பயும் வங்கதேசத்தில் இராணுவ ஆட்சி வரப்போகுது அப்படின்ற ஃபேக் நியூஸ் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. தயவு செஞ்சு இந்த நியூஸை யாரும் நம்பாதீங்க. இன்னும் வங்கதேசத்தில் எலெக்ஷன் வர்ற வரைக்கும் இது மாதிரி அதிக நியூஸ் வந்து வரும் அப்படின்னு muhammad yunus அவர்கள் இந்த மாதிரி கருத்தை வந்து மறுத்து இப்படி ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. ஆனா இவர் என்னதான் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மூடி மறைச்சாலும் வங்கதேச இராணுவத்துக்கும் வங்கதேச இடைக்கால அரசுக்கும் ஏதோ பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு அப்படின்றத மட்டும் தெளிவாக வந்து புரியுதுங்க. ஏன்னா muhammad yunus அவர்கள் ஏன் இந்த விஷயத்துக்கு வந்து விளக்கம் கொடுக்கணும்? ஃபேக் நியூஸ் பரவுதுன்னா அது பாட்டுக்கு பரவிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு விட வேண்டியதானே. இந்த விஷயத்துக்கு பயந்து போய் விளக்கம் கொடுக்குறாருனாவே அப்போ ஆட்டோமேட்டிக்காக அங்கே ஏதோ பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தாங்க வந்து அர்த்தம். ஏன்னா வாக்கருஸ்ஸமான் அவர்கள் வந்து அது மாதிரி கருத்துக்களை தான் முன்னாடி இருந்து இப்போ வரைக்கும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட வங்கதேசத்தோட இராணுவ தளபதி என்ன சொன்னார் தெரியுமா? இந்தியா கூட bangladesh எப்பயுமே நல்ல ரிலேஷன்ஷிப்பை வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும். ஏன்னா இந்தியா வந்து வங்கதேசத்துக்கு எவ்வளவோ உதவிகள் வந்து பண்ணியிருக்காங்க. அதனால இந்த ரெண்டு நாடுகளோட ரிலேஷன்ஷிப்பும் நல்லா இருக்கணும் அப்படின்றதான் நாங்கள் வந்து ஆசைப்படுறோம் அப்படின்னு இது மாதிரி வாக்கருஸ்ஸமான் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. இதுவே எல்லாத்துக்கும் ஆச்சரியமா வந்துருந்துச்சு. ஏன்னா muhammad yunus அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடில் தான் ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரைக்கும் வந்திருக்காரு. பத்தாததுக்கு நாங்கள் பாகிஸ்தான் கூட ஆதரவாக செயல்படுவோம் அப்படின்னு பாகிஸ்தான் கூட ஆதரவாக தான் அவர் வந்து செயல்பட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது வங்கதேசத்தோட இராணுவ தளபதி இந்தியாவுக்கு ஆதரவாக கருத்து சொல்லியிருக்காரு அப்படின்ற அந்த ஒரு கருத்து நம்ம எல்லாத்துக்குமே ஆச்சரியமா வந்துருந்துச்சு.
இப்படி இருக்கும்போது தான் இப்போ வந்து இராணுவ தளபதி muhammad yunus அவர்கள் மேலே ஒரு பெரிய அதிருப்தியில் இருக்காரு அப்படின்னு இப்போ இது மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது வங்கதேசத்தில் ஏதோ பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றது மட்டும் தெளிவாக வந்து புரியுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வங்கதேசத்துக்கு நிறைய சப்போர்ட் வந்துருந்துச்சு. பைடன் அரசாங்கம் இருக்கிற வரைக்கும் இந்தியாவை பயங்கரமாக எதிர்த்து பேசிகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி பாகிஸ்தானோட சப்போர்ட்டும் bangladeshக்கு அதிகமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ பாகிஸ்தானில் நடக்கிற பிரச்சனைகளே ரொம்ப அதிகமாக வந்து போய்கிட்டு இருக்கு. அதையே சமாளிக்க முடியாமல் பாகிஸ்தான் அரசாங்கம் திணறி போயிருக்காங்க. இன்னொரு பக்கம் அமெரிக்காவில் ட்ரம்ப் வந்தது bangladeshக்கு ஒரு பெரிய ஆப்பா வந்து போயிடுச்சு. அதனால் எப்போ ட்ரம்ப் வந்து அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்றுக்கிட்டாரோ அப்போ இருந்து வங்கதேசம் வந்து india கிட்ட கொஞ்சம் அடக்கி தாங்க வாசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ட்ரம்ப் அவர்களே என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, bangladesh இஷ்யூவை பற்றி கேட்டதுக்கு நான் இந்த bangladesh பிரச்சனையை பிரதமர் மோடி கிட்ட விட்டுட்டேன், அவர் இதை பார்த்துக்குவார் அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக இது சம்மந்தமாக ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது வங்கதேசம் வந்து கொஞ்சம் உஷாராக்கிட்டாங்க. எப்பா இப்போ நம்ம இந்தியாவை எதிர்த்தா நமக்கு ரொம்ப பிரச்சனை வந்துடும், அதனால் இப்போ அடக்கி வாசிக்கணும் அப்படின்றதான் வந்து வங்கதேசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ நடக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து பார்க்கும்போது இதுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குமோ அப்படின்னு தாங்க நமக்கு வந்து தோணுது. ஏன்னா muhammad yunus அவர்களோட ஆட்சி கவிழ்க்கப்பட்டு வங்கதேசத்தில் இராணுவ ஆட்சி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் வங்கதேசத்தில் என்ன மாதிரி மாற்றங்கள் வேணால் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்திருக்கு. இப்போ வந்து இராணுவ ஆட்சி வரப்போகிறதில்ல, வங்கதேசத்தில் எல்லாமே நல்லா தான் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு muhammad yunus அவர்கள் வந்து விளக்கம் கொடுத்துருக்காரு. இன்னும் வங்கதேசத்தில் என்ன மாதிரி பிரச்சனைகள் நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.